நாடகம் என்று சொல்லக்கூடிய மேதைகள்லாம் அமர்ந்திருக்கின்றார்கள். ஆனா இருந்தாலும் இந்த ஒன்னும் தெரியாத சிறிய பிள்ளைகள் ஆடினாலும் அவர் என்ன சொல்றார் என்று செவி கொடுத்து அந்த குரு பெரியவர்கள் கேட்கணும். அப்பதான் நான் ஏதாவது நல்லதை சொல்றேனா கெட்டதை சொல்றேனா, அதனா அதனா ராயசோகத்துல பதிமூணு குடிச்ச மாதிரி தான் நான் சொல்லணும்.
ஆ
ஏண்டா ஊருக்கு ஊருக்கு சொன்னா கூட ஆட்டோ வயிற்று கண்ணுல காரி மூஞ்சா கூட உரைக்கல. எப்படியே நான் ஏதாவது தவறு செய்யறேனா அப்படின்னு பாக்குறது தான் இந்த குரு பெரியவர்கள் வேலை. ஆள் அடிக்கிறது மேல அடிக்கிறது பெட்டி தள்ளத்து வேலை இல்ல. ராசகாரன் வெளியே போய் என்ன பேசுறான், அவன் அவனும் உத வாங்க கூடாது, நம்மளும் வாங்காத அளவுக்கு இட்டாருக்கு தான் பின்னாடி இருக்கிற இந்த சாமர்த்தியமான காப்பு வாங்கக்கூடிய வேலை. புரியுதா? நம்ம முன்னாடி இருக்கிறவங்க நடிக்கிற வேலை அது இப்ப வந்து கலியுகம். புரியுதா?
பேசிட்டு தானே இருக்கிறான், பேசிட்டு தானே இருக்கிறான்.
இது பட்டணம்.
அந்த கும்பல் என்ன சொல்லுது பாரு, உனக்கு எனக்கு பொருத்தமா
என்ன ஐயோ யாருக்கு இந்த அம்மாவா?
நீ நான் ஆம்பளை மொழியாடி இருக்கிறேம்மா.
ஊர்ல இருக்காங்க விட்டுட்டியா? இவனுக்கு பொண்டாட்டியான அவன் பாரு.
ஏம்மா நான் சொல்ல
ஏண்டா என் லட்சணம் என்ன, என் தராதரம் என்ன, என் அறிவு என்ன, என் அந்தஸ்து என்ன, என் படிப்பு என்ன, என் குடும்பம் என்ன, என் குலம் என்ன, என் கலாச்சாரம் என்ன, என் ஜாதி வறுமைகள் என்ன, எதையாவது ஒண்ணுத்துல ஒத்து போனடா. இந்த மனம் இருக்கின்றதே.
அவங்க தான் சொல்ற, அவங்க தான் சொல்றாங்க.
யார் சொன்னா?
பரவாயில்ல ஐயா.
யார் சொன்னா?
யாரா சொல்லுவாங்களா அவரை போய் யாரா சொல்லுவாங்க.
மாறி நான் மூஞ்சி பாப்பா.
ஆ தாத்தாக்கு இந்த வயசுல தான் ஆசை பாருங்க.
நடைமுறை படம் கூட பொருத்தமா.
ஏய், கண்ணதாசன் சொன்ன மாதிரி தான் சொன்னோம். கண்ணதாசன் சொன்னாரு, அவருக்கு பதிமூணு பிள்ளைங்க, பதிமூணாவது பிள்ளை வந்து உனக்கு நோட் புக் வாங்கி கொடுந்தான். அவர் என்ன நினைச்சுக்கிறாரு, பசங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருந்தாரு, பக்கத்து வீட்டு பிள்ளை பிள்ளை துட்டுல போடான்ட்டு இருக்கிறாரு. யோ நானும் உன் பிள்ளை தான் ஏன் வாங்கி கொடுன்னாரா. அதுக்கு யாரு நல்லை கண்ணன் சொல்றக்கூடிய ஒரு பேர் பேச்சுல திறமைப்பட்டவர் நல்லை கண்ணன்.
ஆமா,
அவர் என்ன கேட்டாரா, அதுக்குதான் ஒன்னா பார்த்து கட்டின்னு ஒன்னோட குற்றம் பண்ணணும், கணக்கு தெரியாத பார்த்துட்டேன்னு. அதுக்கு இவர் சொன்னாரா, பெண்கள் விஷயத்துல நான் குலமும் நிறமும் பாக்குறது இல்லைன்னாராம்.
அவன் எதுவுமே யாரு?
எப்படியே குலமும் நிறமும் பாக்கிறது இல்லையா, அவர் எல்லாமே பெண்ணாதான் பாப்பாராம். அப்படி இந்த உலகத்துல பிறந்து விட்டால் மட்டும் போதாது, இதுக்கு அப்புறம் வர நான் முதல் சொன்னதுக்கு பதில் கேட்டதுக்கு பதில் சொல்றேன். கடல் நீர் பெருத்தால் என்ன? யுகம் என்பது நான்கு, திக்கு என்பது நான்கு, இந்த பூமி பரப்பளவு என்பது நான்கு.
நாலு நாலு நாலு
ஆனால் மூன்று பகுதியால் இந்த ஆய் என்று சொல்லக்கூடிய சமுத்திரம் நீரால் சூழப்பட்டது.
கடல் கடல்.
இந்த ஒரு பகுதியை நமக்காக கொடுத்தான் இறைவன். ஆனா ஒரு பகுதி தான் கொடுத்தான். கொடுத்துட்டு கூட பங்காளி எல்லாம் கொடுத்துட்டு கோல கூத்தாக்கி விட்டான்.
அதாம்மா.
எப்படா கூத்தாட போனா இடத்த மாடிக்கலாமான்னு இருக்கிற பங்காளி எல்லாம் இருக்கிறான். புரியுதா? அது மாதிரி இந்த மண்ணுக்கு ஆசைப்பட்டவன் நிறைய பேரு, பெண்ணுக்கு ஆசைப்பட்டவனும் நிறைய பேரு, பொண்ணுக்கு ஆசைப்பட்டவனும் நிறைய பேரு.
ஆமா, நிறைய பேர்
ஆனா இதுல மூணுத்துக்கு ஆசைப்பட்டு ஒருத்தன் கூட வெடிஞ்சுதான் சரித்திரமே கிடையாது.
இந்த மூன்றுக்கு ஆசைப்பட்டவன் எவனுமே இந்த உலகத்திலே தாய்ந்தோன்று வாழ்ந்து செய்தவன் ஒருவனே கிடையாது. யாருன்னா சொல்ல முடியுமா?
சத்தியமா நான் பொண்ணுக்கு ஆசைப்பட்டவன் இல்லை, நான் மண்ணுக்கு ஆசைப்பட்டவன் இல்லை அம்மா.
ஆ
இந்த பெண்ணுக்கு தான் ஆசைப்பட்டேன்.
பெரியாத்தா வீட்டு பொண்ணுகிட்ட போய் பேசணும்.
பெண்ணுக்கு ஆசை.
இந்த மூன்று பகுதியால் ஆய் என்று சொல்லக்கூடிய சமுத்திரம் நீரால் சூழப்பட்டிருக்கின்றது. அம்மா பெரிய கடலு தாகம் என்று வந்துவிட்டால் அது அறியாமலே சென்று ஒரு கை ஜலத்தை அள்ளி அருந்த முடியுமா?
ஆஹா, அவ்வளவு பெரிய கடல், ஆழமும் தெரியல கண்ணும் தெரியல.
அம்மா பெருசு தானே, அவ்வளவு பெருசு தானே, தெரியல.
ஆனா அப்படி இருந்தும் குடிக்க முடியுது.
அவ்வளவு பெரிய கடல் இருந்தா அது என்னடா புண்ணியம்?
அது உப்பு கடிப்பேம்மா.
அதன் கீழே இன்னமோ நீரானது வளர்ந்தாலோ என்ன புண்ணியம்?
ஒண்ணு கிடையாது.
அதில் அறியாமலே சிறியதோடு குறியெடுத்து அதிலே வரக்கூடிய ஜலத்தை அள்ளி உண்டோமானால் அது எத்தன்மையாக இருக்கும்?
அது நல்லா ருசியா இருக்கும்.
ஏன் இந்த கதையை சொல்றது கேட்டுக்க, மனிதன் பெருசா வளர்ந்துட்டோன்னு சொல்லிடக்கூடாது.
பொண்ணு பிறக்காது போச்சியா?
மனிதன் நான் தான் உலகத்துல எங்க ஆத்தா அப்ப நல்லமா பத்து மாசம் சுமந்து கரெக்டா பெற்று வச்சுட்டு போயிட்டா எனக்கு சொத்து சுதந்திரம் ரொக்க ரோஜனம் மாடு மாளிகை கோட்டை கோபுரம் மொத்தமா இருக்கு, என்ன அசைக்கு ஒருத்தவனும் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஒரு புள்ள ஒரு பொண்ணு, ரெண்டும் புள்ள. அம்மாவுக்கு ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு ஒரு பொண்ணு கொடுத்துரு.
ஏன்னா யாரும் இல்லாதவங்க யாரும் இல்லை. இப்போ எல்லாருமே சரிக்கு சரியா ஆகுற மாதிரி மனதலால் இல்லாத வைராகியத்தை விடாமல் கொடுத்தன பண்றான்.
கம்முன்னு இருவான் ஏமா.
அந்த காலத்துல அது ஒருத்தர்கிட்ட கை கட்டி அடிமையா நின்ன காலங்கள் ஒரு பாகம் இருக்கு. ஆனா இப்ப இருக்கா?
ஆ
பண்ணிட்டேன்.
வாடானா வாப்பா என்ன, வாடானா போடா என்ன, அந்த காலம் இது.
பொண்ணு பிறக்கணும் போச்சு.
ஆஹ் அப்பேற்பட்ட காலத்திலே சிறியதோர் குடி எடுத்து ஏன் இந்த தண்ணியை ஒப்பிட்டேன்னா, ஒரு சிறிய பிள்ளையா இருந்தாலும் அதுகிட்ட ஞானமும் கல்வியும் அதிகமா இருந்தா வாப்பானா வா வந்து உக்காரணும், மரியாதை கொடுக்கணும் அதுக்கு.
அம்மா, தண்ணிக்கு எவ்வளோ அர்த்தம் இருக்குது, எவ்வளோ அர்த்தம் இருக்குது.
ஆ ஆ ஆ
எப்படி இவ்வளவு தூரம் நீ சொல்லிடுற?
சரி
இந்த சின்ன பையன் பேச்ச கொஞ்சம் கேட்டு பதில் சொல்லு.
என்ன சொல்லுங்க.
இந்த மாதிரி தண்ணிய ஒரு வீட்டுக்கு போன வச்சுக்கோ, தண்ணி குடிக்கிறாங்க, எப்படி குடிப்ப?
ஆ ஆ ஆமா, ஆ அண்ணாந்து தான் குடிக்கணும். ஏன்னா ஊரா முட்டு பாத்திரமாச்சே, அதுல நம்ம எச்சில் படக்கூடாதுல்ல, ஆனா அதுதான் குடிக்கணும்.
அண்ணா
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
சாப்பாடு போட்டா எப்படி சாப்பிடுவேன்?
என்னடா இவன் கைத ஊரா முட்டில போய் தண்ணி கேட்டா எப்படி குடிப்பேன்னா சொல்லிட்டேன்.
கையில் போயிட்டு தெரியாதா?
சாப்பாடு போட்டா எப்படி சாப்பிட சாப்பிட இப்படி சுத்தி இப்படியே
ஆய்
என்ன சாகுற?
சாப்பிடுவாங்க,
லட்சன்.
அந்த மாதிரி குடிச்சா போறது. ஏமா ஏமா, சாப்பாட்டா குஞ்சு சாப்பிடுறோம், தண்ணி அடாந்து சாப்பிடுறோம்.
குனிஞ்சு சாப்பிடுறோம். ஆமா,
ஏன் சரக்கு மட்டும் கண்ணை மூடிட்டு சாப்பிடுறோம்?
அது குடிக்கிறவங்களை தான் கேட்கணும்.
ஓ,
குடி நாளைக்கு நாளைக்கு வேணா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குடிச்சு பார்ப்போம்.
அப்படி ஒண்ணும் கிடையாது.
ஆ என்ன?
நான் சொன்ன மாதிரி பதிலு, சரக்க மட்டும் ஏன்டா கண்ணை மூடின்னு குடிக்கிறாங்கன்னா, இந்த குச்சி கண்ணை மூடின்னு சாவப்பார்.
ஆ
அதுதான் கண்ணை மூடின்னு சரக்கு குடிக்கணும்.
ஏய் அப்பா
ஆகாயத்திலிருந்து குடி, ஆகாயத்திலிருந்து வந்து தண்ணி, தண்ணி இருந்து ஆகாயத்தை பார்த்து குடிக்கிறது தண்ணி.
அப்பா
பூமியில இருந்து சாப்பாடு நெல் அரிசி வருது, அதனால பூமிக்கு தாயே அப்படின்னு சாப்பிடுறோம், குட்டி சாப்பிடுறோம். சரக்கு மட்டும் கண்ணை மூடினா சாவத்தான் போறோம். கண்ணு மூடி
நான் வந்ததுல இருந்து இப்பதானே கரெக்டா பேசிக்கிறேன்.
ஒரு வார்த்தை கூட கண்ணு.
ஒரு வார்த்தை கூட கண்ணு
ஆ எப்படி அப்போ சிறிய பிள்ளைகளா இருந்தாலும் ஞானத்திலே கல்வியிலே சிறந்தவரா இருந்தால் அவளை வா தம்பி உட்காரு அமருன்னு சொல்றோம்.
பசங்க சொல்லுங்க, பம்பரம் வாங்கிட்டு வரேன்னு. இப்ப முடியாதுப்பா. பொங்கல விட போறேன், நான் உக்காந்து.
ஏன்னா உன் மேல தப்பு கிடையாது. ஒரு புள்ள அழகா இருந்தா நாலு கை நீங்க பார்க்கத்தான் செய்யும். இதெல்லாம் போய் நம்ம வேணான்னு சொல்ல முடியாது.
கையை எடு, கையை கையை எடு, கையை எடு.
நமக்கு எந்த அறிக்கையும் நமக்கு
வேணா சூடு உடம்பு.
இவரை அழகுன்னு சொல்ற.
என்ன பண்ண வந்தா என்னடா பண்ண?
ஐயோ, எனக்கு தலை சூடு.
அப்படி அதால் என்ன புண்ணியமும் கிடையாது.